சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே போர் நிறுத்த முன்மொழிவிற்கு ஸ்பெயின் பாராட்டு, பல சிக்கல்களை தாண்டி முதல் போர் நிறுத்தம் என்கின்றதான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அமெரிக்கா முன்வைத்த 3 கட்ட காசா போர் நிறுத்த திட்டத்திற்கு ஒப்புதல் அளிக்கும் தீர்மானத்தில் ஐநா பாதுகாப்பு கவுன்சில் நேற்று கையெழுத்திட்டது. இந்த நிலையில் காசா பகுதியில் போர் நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுக்கும் தீர்மானத்தை ஐநா பாதுகாப்பு கவுன்சில் ஏற்றுக்கொண்டதை ஸ்பெயின் பிரதமர் இன்று வரவேற்றார். காசாவில் போர் நிறுத்தத்தை எட்டுவதற்கும் பயங்கரவாத அமைப்பான கமாஸ் வைத்திருக்கும் பணைய கைதிகளை விடுவிப்பதற்கும் ஐக்கிய நாடுகளின் பாதுகாப்பு கவுன்சில் ஒப்புதல் அளித்த தீர்மானத்தை நாங்கள் வரவேற்கின்றோம் என்று பிரதமர் சான்செஸ் கூறியுள்ளார். எவ்வாறாயினும் காசாவில் போர் நிறுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான முதல் தீர்மானம் பாதுகாப்பு கவுன்சிலால் நிறைவேற்றப்படவில்லை. கடந்த மார்ச் மாதத்தில் உடனடி போர் நிறுத்தம் மற்றும் கைதிகளை மீளப்பெற இதேபோன்ற ஒரு ஒப்பந்தம் உருவாக்கப்பட்டது. இருப்பினும் அமெரிக்கா வாக்களிப்பிலிருந்து விலகிய நிலையில் 14-0 என்று நிறைவேற்றப்பட்ட அந்த தீர்மானம் செயல்படுத்தப்பட முடியாமல் போனது. முன்னதாக இஸ்ரேலுக்கான ராஜதந்திர ஆதரவு என்று நீண்டகால கொள்கைக்கு இணங்கு போர் நிறுத்தம் கோரும் 3 பாதுகாப்பு கவுன்சில் தீர்மானங்களை அமெரிக்கா தடுத்ததும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு பல சிக்கல்களை தாண்டி தற்போது போர் நிறுத்தம் கிடைக்கப்பெற்றுள்ளதை ஸ்பெயின் பாராட்டியுள்ளது. இஸ்ரேலிய குற்றங்களுக்கு விசாரணை வேண்டும், ஈரானின் ஆணையகம் அறிவுறுத்தல் என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஆட்சியின் குற்றங்களை விசாரிக்க ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் சிறப்பு அமர்வை நடத்த ஈரானின் மனித உரிமைகளுக்கான உயர் கவுன்சிலின் பொதுச் செயலாளர் காசிம் கரிபாபாடி அழைப்பு விடுத்துள்ளார். வடமேற்கு ரபா நகரத்தில் உள்ள பாலஸ்தீனிய அகதிகள் முகாம் மற்றும் காசா பகுதியில் உள்ள அல் நுசைரத் அகதிகள் முகாம் மீது சியோனிச ஆட்சியின் தாக்குதல்களை கண்டித்து ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் கவுன்சிலின் தலைவர் உமர் ஸ்பைனர் மற்றும் மனித உரிமைகளுக்கான உயர் ஆணையர் வோல்கர் துர்க் ஆகியோருக்கு கரிபாபடி ஒரு கடிதம் எழுதினார். குற்றங்களை விசாரிக்கவும் எதிர்கால சட்ட மற்றும் நீதித்துறை நடவடிக்கைகளுக்காக காசா மற்றும் ரபாவில் இஸ்ரேலிய ஆட்சியின் மனித உரிமைகள், மனித குலத்திற்கு எதிரான குற்றங்கள் மற்றும் இனப்படுகொலை ஆகியவற்றின் பரவலான மற்றும் கடுமையான மீறல்களுக்கான ஆதாரங்களை ஆவணப்படுத்தவும் சேகரிக்கவும் ஒரு புதிய பொறிமுறையை நிறுவவும் அவர் மனித உரிமைகள் கவுன்சிலுக்கு அழைப்பு விடுத்தார். ஈரானின் மனித உரிமைகளுக்கான உயர் கவுன்சில் காசாவில் மனித குலத்திற்கு எதிரான சியோனிச ஆட்சியின் குற்றங்களையும் இனப்படுகொலையும் கண்டிக்கின்றது என்றும் மனிதாபிமானமற்ற அட்டூழியங்களால் பாதிக்கப்பட்ட மக்கள் மற்றும் பலியானவர்களின் குடும்பங்களுக்கு அனுதாபத்தை தெரிவிக்கின்றது என்றும் ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் கவுன்சிலின் தலைவர் தெரிவித்துள்ளார். மேற்கு கரையில் கிராமத்தில் புகுந்து இஸ்ரேல் படை தாக்குதல், 4 பேர் உயிரிழப்பு என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. காசாவில் கமாஸ் அமைப்பினருக்கு எதிராக இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வரும் நிலையில் பாலஸ்தீனத்தின் மேற்கு கரையிலும் வன்முறை அதிகரித்துள்ளது.
இஸ்ரேல் ராணுவத்தின் தாக்குதல்கள், குடியேறிகளின் வன்முறை மற்றும் தெரு தாக்குதல்கள் காரணமாக அவ்வப்போது உயிரிழப்புகள் ஏற்படுகின்றன. இந்த நிலையில் மேற்கு கரையின் கபர் நிமா கிராமத்தில் இஸ்ரேல் படை நேற்று அதிரடியாக தாக்குதல் நடத்தியது. அந்த கிராமத்தின் அருகே முதலில் ஒரு கார் மீது தாக்குதல் நடத்திய நிலையில் பின்னர் கிராமத்திற்குள் புகுந்து துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளது. இதில் 4 பேர் கொல்லப்பட்டதாகவும் 8 பேர் காயமடைந்ததாகவும் பாலஸ்தீன சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. கார் தாக்குதல் சம்பவத்திற்கு பிறகு இஸ்ரேல் படைகள் கிராமத்தை தாக்கியதால் பாலஸ்தீனியர்கள் உயிரிழந்ததாக சுகாதாரத்துறையின் தகவலை மேற்கோள் காட்டி அல் ஜசீரா செய்தி வெளியிட்டுள்ளது. இது தொடர்பாக இஸ்ரேல் எல்லை போலீஸ் தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. அதில் முந்தைய நாளில் நடந்த தாக்குதல் முயற்சி தொடர்பாக சந்தேக நபர்களை கைது செய்வதற்காக பாதுகாப்பு படைகள் சென்றதாகவும் அப்போது சந்தேக நபர்கள் 4 பேரும் காரில் தப்பி செல்ல முயன்றதால் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு படையினர் மீது அவர்கள் காரை ஏற்ற முயன்றதாகவும் இஸ்ரேல் போலீஸ் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் காசா நேரடி மோதல் தீர்க்கப்பட்ட பல நாள் பலி என்கின்றதான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. காசாவை சட்டவிரோதமாக ஆக்கிரமித்துள்ள இஸ்ரேலிய ராணுவத்துடன் நேற்று அங்குள்ள போராளிகள் நேரடி மோதலில் ஈடுபட்டனர். ரபாவில் நடந்த இந்த கடுமையான சண்டையின் போது கிவாடி படையணியில் இருந்து ஒரு அதிகாரி மற்றும் 3 வீரர்கள் கொல்லப்பட்டனர். மேலும் பலர் காயமடைந்தனர். இஸ்ரேலின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் மோசே பெய்க்லின் 6 நாட்களுக்கு முன்பு அல் அக்ஷா பள்ளிவாசலுக்குள் புகுந்து அடாவடித்தனம் செய்தார். அதற்கு கமாஸ் பலத்த கண்டனமும் வெளியிட்டிருந்தது. அவ்வாறான நிலையில் அவரது பேரணி இன்று அல் கஷாம் தனது ரபாவில் கொன்று பழிவாங்கியதாக தெரிவித்துள்ளது. AI தொழில்நுட்பத்திற்கு எலன் மஸ்க் எதிர்ப்பு, நுகர்வோருக்கு தடை விதித்து அதிரடி என்கின்றதான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. ஆப்பிள் நிறுவனம் ஓபன் AI தொழில்நுட்பத்தை தனது இயங்குதளங்கள் அளவில் ஒருங்கிணைத்தால் எனது நிறுவன வளாகத்திற்குள் ஆப்பிள் சாதனங்களுக்கு தடை விதிக்கப்படும் என்று எலான் மஸ்க் தெரிவித்துள்ளார். இது குறித்த எக்ஸ் தள பதிவில் அவர் ஒருவேளை ஆப்பிள் நிறுவனம் ஓபன் AI தொழில்நுட்பத்தை OS அளவில் ஒருங்கிணைத்தால் எனது நிறுவன வளாகத்தில் ஆப்பிள் சாதனங்களுக்கு தடை விதிக்கப்படும். இது ஏற்றுக்கொள்ளவே முடியாது பாதுகாப்பு விதிமீறல். என் நிறுவனத்திற்குள் வருபவர்கள் தங்களது ஆப்பிள் சாதனங்களை வாசலிலேயே ஒப்படைக்க வேண்டும். அவை அங்கு பாதுகாப்பாக வைக்கப்படும் என்று குறிப்பிட்டுள்ளார். எலான் மஸ்கின் இந்த கருத்து தொடர்பாக ஓபன் AI மற்றும் ஆப்பிள் நிறுவனங்கள் சார்பில் இதுவரை எந்த பதிலும் வழங்கப்படவில்லை. முன்னதாக ஆப்பிள் நிறுவனத்தின் வருடாந்திர டெவலப்பர்கள் நிகழ்வில் AI சார்ந்து பல்வேறு அறிவிப்புகள் வெளியிடப்பட்டது. இதில் ஆப்பிள் நிறுவன சேவைகள் மற்றும் சாதனங்களில் ஆப்பிள் இன்டெலிஜென்ஸ் புகுத்தப்படும் என்று ஓபன் AI நிறுவனத்தின் ChatGPT சேவை தனது சாதனங்களில் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugamtv news சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.